அடிக்கிற மழைக்கு இந்த மாதிரி மிளகாய் பஜ்ஜியும் உருளைக்கிழங்கு பஜ்ஜியும் செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஏழு மிளகா வாங்கியிருக்கேங்க. இது நல்லா கழுவி எடுத்துகிட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுத்து நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு மசாலா வந்து ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் உப்புங்க, ஓமம் அரை ஸ்பூன் போட்டு நல்லா தண்ணி விட்டு உப்பை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா சைனிங்காக இருக்குங்க வடை வந்து. அதனால் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கடலை மாவு வந்து இரநூறு கிராம் எடுத்துருக்கேன். அரிசி மாவு ஒரு ஐம்பது கிராங்க, பச்சரிசி மாவு எடுத்துருக்கேன். ரெண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி திக்காக கரைச்சிக்கோங்க, தண்ணியாக எடுத்துடாதீங்க. உடனே போடாத இருந்தால் சோடா போடுங்க, இல்லை லாஸ்ட்டில் போடுங்க. மிளகா வந்து நம்ம காம்போட கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. நம்ம ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க விதையை எடுத்துருங்க. மினியில் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துருங்க. விதையும் எடுத்தாச்சு. இந்த மாதிரி எல்லா மிளகாவையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிளகா விதையோடு இருந்தோன்னா க காரில் எடுக்குங்க, அதனால் எடுத்துடணும். உருளைக்கிழங்கு வந்து நம்ம சீவி எடுத்துக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன். ரைஸாக எண்ணெய் தடவிட்டு சீவி எடுங்க, அப்படின்னா கரை பிடிக்காது. சோடா நம்ம ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிளகாவை முக்கி போட்டுக்கலாங்க. எண்ணெய் அடுப்பில் காஞ்சிக்கிட்டுருக்கு, எண்ணெயில் முக்கி போட்டுக்கலாம். இந்த மாதிரி அடியில் வர மாவை வந்து நம்ம தட்டிட்டு போட்டோம்னா வடியாதுங்க, அடுப்புலலாம் வடியாது. சின்ன சின்ன டிப்ஸோட ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்குங்க. மிளகாய் பஜ்ஜியும் உருளைக்கிழங்கு பஜ்ஜியும் நல்லா ஃப்ளஃபியாட்டு எம்மியாக கிடச்சிருச்சு நமக்கு மிளகாய் பஜ்ஜி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மழைக்கு இதை மட்டும் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ்க்கு இந்த மாதிரி பஜ்ஜி சுட்டு சாப்பிட்டு பாருங்கங்க. நல்லா மழைக்கு இதை மட்டும் பஜ்ஜி சுட்டு ஒரு கிளாஸ் டீ போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உருளைக்கிழங்கையும் முக்கி போட்டாச்சு. ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. சூப்பராகிட்டு பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். நல்லா ஃப்ளஃபியாக கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக கிடைக்குங்க பஜ்ஜி வந்து. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். அட்டகாசமான மிளகா பஜ்ஜியும் உருளைக்கிழங்கு பஜ்ஜியும் ரெடிங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. டீயும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க மிளகா பஜ்ஜியும் உருளைக்கிழங்கு பஜ்ஜியும் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நம்ம விதை எடுத்தனால காரம் காரமே இல்லை. சின்ன குழந்தைகள் கூட சாப்பிடுங்க. அந்தளவுக்கு எம்மியாக இப்போ செஞ்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பாய்.